என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி 8. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கீர்த்தனா நிதிக்கு உணவை ஊட்டி விட்டு கொண்டிருக்க யாழினி உடை மாற்றாமல் அதிர்ச்சியோடு திரும்பி வருவதைக் கண்டு, யாழினி என்னாச்சு, பேயறிஞ்ச மாதிரி இருக்க? கீர்த்தனாவின் கேள்வி யாழினியை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. இல்லக்கா, அறையில அவர் இருக்காரு. சிரித்தவள், சரி என்னுடைய ட்ரெஸ் ஏதாவது எடுத்து போட்டுக்கிறியா? சரிக்கா, நான் வெயிட் பண்றேன், நீங்க நிதிக்கு ஊட்டி விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. ஏன் அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்? பீரோவை திறந்து உனக்கு பிடிச்ச ஏதாவது ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோ. அதோ அந்த பீரோல இருக்கிறதெல்லாம் புது ட்ரெஸ் தான், உனக்கு பிடிச்ச எதையாவது எடுத்துக்கோ. தேங்க்யூக்கா என்றவள் கீர்த்தனா காண்பித்த பீரோவை திறந்து ஒரு உடையை எடுத்துக்கொண்டாள். அந்த அறையில் உடை மாற்ற ஒரு சிறு அறை இருக்கிறது. யாழினி அந்த அறைக்குள் சென்று முதலில் நகைகளை கழற்றி வைக்க ஆரம்பித்தாள். யாழினியை வீடு முழுவதும் தேடிய கௌதம் அவளை காணாது இறுதியில் கீர்த்தனா அறைக்கு வந்தான். கதவை தட்டி அனுமதி பெற்றுதான் உள்ளே வந்தான். என்ன கௌதம்? அண்ணி, யாழினியை எங்க காணோம்? பாவம், அவ ட்ரெஸ்ஸ கூட மாத்தாம பட்டு சேலையிலேயே இருக்கா. எவ்வளவு நேரம் அப்படியே இருக்க முடியும்? அவ ட்ரெஸ் தான் மாத்திட்டு இருக்கா கௌதம். உடை மாற்றும் அறையை பார்த்தபடி கீர்த்தனா கூற, ஓகே அண்ணி என்றவன் திரும்பி செல்ல அவர்கள் உரையாடலை கேட்டபடியே உடை மாற்றும் யாழினியின் உடலில் ஒரு நடுக்கம், முகம் குப்பென்று வேர்த்து விட்டது. கடவுளே, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டேனே. ஆமா, இவரு வேதனைப்படுறத பார்த்து ரசிக்கணும்னு நான் நினைச்சது உண்மைதான். என்ன அன்னைக்கு தேவையில்லாம அடிச்சுட்டார்ல, நான் எந்த தப்பும் செய்யல. தப்பு பண்ணதெல்லாம் அந்த சின்மயி தான். அவளை அடிக்கிறதை விட்டுட்டு என்ன அடிச்சுட்டாரு. அந்த கோபம் இப்பவும் இருக்கு. ஆனா நான் மனசுக்குள்ள நினைச்சது இவருக்கு எப்படி தெரியும் என்று யோசிக்கும் போது, மனசுக்குள்ள யாராவது ஒருத்தர் நினைக்கிறத யாரால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீதான் எப்பவாவது எங்கேயாவது உளறி இருப்ப என்றது மனம். அது சரிதான். ஆனா எப்போ எங்க யோசிக்கும் போது ஸ்ருதியின் வீட்டில் வைத்து அவள் பேசிய அந்த பேச்சு நினைவு வந்தது. அடப்பாவி, அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சே, அதுக்காடா என்ன பழிவாங்க துடிக்கிற? சிறிது சத்தமாகவே கேட்டுவிட்டாள் யாழினி. எங்கே தான் கூறியது கீர்த்தனா செவியை எட்டிவிட்டதோ என்று நாவை கடித்துக் கொண்டாள். ஏய், உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, அவனுடைய வேதனை பார்த்து ரசிக்க, அதுவும் சின்மயி அவனை ஏமாத்திட்டு போன அந்த வழியில அவன் துடிக்கிறத பார்க்க உன் மனசு இப்பவும் விரும்பல. அப்புறம் எப்படி 4 வருஷம் முன்னாடி நடந்த சம்பவத்துக்காக பழிவாங்க துடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவனை கேள்வி கேட்ப? மனம் அவளிடம் கேள்வி கேட்டது.
அது என்னவோ சரிதான். ஆனா இப்பவும் நான் அப்படி விரும்புறேன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? 4 வருஷம் முன்னாடி நான் ஸ்ருதி வீட்டுல மட்டும்தான் என்னுடைய அந்த ஆசையை ஓப்பனா பேசினேன். ஸ்ருதி அண்ணனை பார்க்க வந்த இடத்துல நான் பேசினது இவன் காதுல விழுந்துடுச்சு போல. ஆனா அன்னைக்கே அதை என்கிட்ட கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல? இத்தனை வருஷம் வெயிட் பண்ணி ஏன் பழி வாங்கணும்? அவன் எங்கடி வெயிட் பண்ணி உன்னை பழி வாங்குறான்? நீ தான் வெயிட் பண்ணி உன்னுடைய தலைய பலிக்கல்லுல கொண்டு வந்து வெட்டுன்னு குடுத்திருக்க. அவன் ஒரு ஒப்பந்த கல்யாணத்துக்கு ஆள் தேடும் போது உன்னை யாரடி குறுக்க வர சொன்னது? அவனுக்கு ஒரே கல்லுல 2 மாங்கா. ஒப்பந்த கல்யாணமும் ஆச்சு, உன்னை பழி வாங்கின மாதிரியும் ஆச்சு. சரி, அப்படியே இருந்துட்டு போகட்டும். நானே அவனுக்கு வாடகை தாயா மாறி குழந்தை பெத்து கொடுக்க தயாரா தானே இருக்கேன். அப்புறம் என்ன? என்னை தாயாக்கி அந்த குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன வேதனைப்பட வைக்கணும்னு ஒரு எண்ணம். அடியே மாங்கா, வாடகை தாய் வேறடி, தாய் வேற. ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் உனக்கு புரியுதா இல்லையா? புரியுது புரியுது. சரி, அதை விடு. இப்ப கூட குழந்தைய என் கண்ணிலேயே காட்டாம என்கிட்ட இருந்து பிரிச்சு என்ன பழி வாங்கணும்ன்றது தானே அவனுடைய லட்சியம். அப்படின்னா நான் வாடகைத்தாயா இருக்கேன், குழந்தைய பெத்து கொடுத்ததும் அதை என் கண்ணிலேயே காட்டாம பழி வாங்கிட்டு போகட்டும். இத அப்படியே அவன்கிட்ட சொல்லிட்டா பிரச்சனை இல்லல்ல. என்ன இந்த விஷயத்த போய் நீ அவன்கிட்ட சொல்ல போறியா? நல்ல கதடி. நீ போய் சொன்னா உன்னை சும்மா விட்டுடுவானா? அன்னைக்கு நீ பேசின பேச்சு என்ன, போட்ட ஆட்டம் என்ன, உனக்கு நினைவு இருக்கா? கேக்கு வெட்டி கொண்டாடுனதை கூட உளறிட்டியடி. பெரிய டேரி மில்க் பார வாங்கி சாப்பிட்டதையாவது மறைச்சிருக்கலாம், அத கூட உளறி கொட்டிட்ட. உன்னை சும்மா விடுவானா? நீ அவன்கிட்ட சிக்கின அவ்வளோதான், கொத்து பரோட்டா தான் நீ. ஏய், நீ என்னுடைய மனசா இல்ல அவனுடைய மனசாடி? இப்படி ஏன் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க? நான் உன்னுடைய மனசு தாண்டி, அதனாலதான் உன்னை எச்சரிக்கிறேன். அவன் உன்னை சூப்பு போட காத்திருக்கான். நீயே போய் அவன் குக்கர்ல ஏறி உட்கார்ந்துடாத, பாத்து. அது என்னவோ சரிதான், நான் அவன்கிட்ட சிக்க போறதில்ல, சிக்க எனக்கு விருப்பமும் இல்ல. ஆனா எப்படி தப்பிக்கிறது யோசித்தவள், இதுல யோசிக்க என்ன இருக்கு, ரொம்ப ஈஸியா இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம். எங்க இருக்கிற எல்லாருக்கும் எங்க கல்யாணத்தை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நான் எப்படி வேணும்னாலும் இங்க இருக்கலாம். ஏன் நீ அவன் ரூமுக்கு போக மாட்டேங்கிற, அவன் கூட இருக்க மாட்டேங்கிறேன்னு யாரும் கேட்க போறதில்ல. அதே மாதிரிதான் ஒப்பந்த கல்யாணம் தான் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நின்ன கௌதமாலையும் என்னுடைய ரூமுக்கு வான்னு என்ன உரிமையா கூப்பிட முடியாது. 4 பேர் முன்னாடி முடியவே முடியாது.
நான் போட்ட நிபந்தனைகள் பத்தி அவங்க அப்பா மூலமா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது சமாளிச்சுட்டா வேலைக்கு போறேன்னு சொல்லி இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போயிட்டா நான் உங்க மனைவின்ற பதவிய ராஜினாமா செய்யறேன், உங்ககிட்ட இருந்து வாங்கின காசை இன்னும் 2 வருஷத்துல திருப்பி கொடுத்துடுறேன், அதுக்கு வட்டியா நான் வேணா உங்களுக்கு வாடகை தாயா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய முடிவு இதுதான். ஆனா அப்பா அம்மா கேட்பாங்களே யோசித்தவள், அதுதான் அவன் காலேஜ்ல ஒருத்திய காதலிச்சதா சொல்லி இருக்கேன்ல, அவளை அவனால மறக்க முடியலையாம், என்ன முழுசா மனைவியா ஏத்துக்க முடியலையாம், அவனுக்கு இப்ப தனிமை தேவைப்படுதான், கொஞ்ச நாள் நீ போய் உன் வீட்டுல இரு அப்படின்னு சொல்லி என்ன வீட்டுக்கு அனுப்பிட்டான் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட வேண்டியதுதான். தன் திட்டப்படி அனைத்தும் மங்களமாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் திட்டத்தை மனதில் வகுத்தபடியே உடை மாற்றி முடித்தவள் கழற்றி வைத்த நகைகளை வாரிக்கொண்டு வெளியே வந்தாள். கீர்த்தனா நிதிக்கு உணவு ஊட்டி முடித்திருந்தாள். நிதி இப்போது அறையில் இல்லை. அக்கா, நிதியை எங்க காணோம்? நிதி தாத்தா பாட்டி கூட தான் நைட்டு தூங்குவா, கீழே போயிட்டா. அக்கா, இந்த நகையெல்லாம் நீங்க உங்க பீரோலயே வச்சுக்கங்க, தேவைப்படும் போது நான் வந்து வாங்கிக்கிறேன். இல்ல யாழினி, இத உங்க ரூம்ல கொண்டு போய் வை. எப்பவும் ஓடி ஓடி இந்த ரூமுக்கு வர உனக்கு தயக்கமா இருக்கும். அதுலயும் அவரு ரூம்ல இருந்தா வரவே தோணாது. கௌதம் கூட உன்னை தேடிட்டு போனாரு, என்னன்னு போய் கேளு. அவளது அந்த வார்த்தை அவள் வயிற்றில் புளியை கரைத்தது. சரிக்கா என்றவள் நகைகளோடு நடுங்கியபடியே அறைக்குள் வந்தாள். அறைக்குள் கௌதம் இல்லை. குளியலறையில் சத்தம் கேட்கிறது. நகைகளை படுக்கையில் வைத்தவள் அவசர அவசரமாக பீரோவை திறந்தாள். அதன் பிறகு பீரோவின் உள்ளே இருக்கும் சிறு அறையை திறந்து வைத்தவள் நகைகளை வாரி அதனுள் திணித்துவிட்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வெளியே வந்துவிட்டாள். மாடி இறங்கி கீழே வந்தவள் கௌதமின் அப்பா அம்மா இடையில் அமர்ந்து விளையாடும் நிதியின் குறும்பையும் விளையாட்டையும் ரசித்தபடியே ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்தாள். நிதிக்குட்டி, நீங்க தாத்தா பாட்டி கூட தான் நைட்டு தூங்குவீங்களா? மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள் யாழினி. ஆமா சித்தி. இனிமே சித்தி கூட தூங்குறீங்களா? சித்தி உனக்கு நல்ல நல்ல கதையெல்லாம் சொல்லி தூங்க வைக்கிறேன். அதை கேட்டு கௌதமின் அப்பா அம்மா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யாழினி, நீ கௌதம் ரூம்ல தானே படுக்கிற, நிதி எங்க கூட படுக்கட்டும். கௌதம் அம்மா கூற, இல்லாத்த என்ன அவரு ரூம்ல படுக்க வேண்டாம்னு சொன்னாரு. நான் இங்க கீழே ஏதாவது ரூம்ல படுத்துக்கிறேனே, எனக்கு தனியா படுக்கிறதுனா பயம், அதுதான் நிதியை என் கூட துணைக்கி வச்சுக்கலான்னு அவள் இழுக்க, கௌதம் அப்படியா சொன்னான்? ஆமாத்த பரிதாபமாக அவள் கூற, சரிம்மா, அவனை கொஞ்சம் விட்டுதான் பிடிக்கணும், நீ கீழே ஏதாவது ஒரு ரூம் எடுத்துக்க, துணைக்கு நிதியை உன் கூட வச்சுக்க, நாங்க அவங்கிட்ட பேசுறோம். ஐயோ இல்ல அத்த, அவர்கிட்ட இத பத்தி எதுவும் பேச வேண்டாம், நீயா தனியா படுக்க ஆசைப்படுற மாதிரி தான் எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு அவர் வேற சொல்லி இருக்காரு. நான் உண்மையை சொல்லிட்டேன்னு தெரிஞ்சா கோவப்படுவாரு. சரிம்மா, உன்னை காட்டி கொடுக்கல, அதுக்காக அவனை அப்படியே விட்டுடவா முடியும்? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒப்பந்த கல்யாணம் அது இதுன்னு சொல்லி பேசினான். கல்யாணத்துக்கு அப்புறமாவும் அப்படியே பேசினா என்ன அர்த்தம்? அவன் வரட்டும், அவன்கிட்ட நாங்க நாசுக்கா பேசி உன்னை அவன் கூட சேர்த்து வைக்கிறோம், நீ கவலைப்படாத. இல்ல அத்த, எனக்கு என்ன கவலை, நான் நாளையிலிருந்து வேலைக்கு போறேன். வேலைக்கா? ஆமா சார் சொல்லலையா? கௌதமின் அப்பாவை பார்த்தபடி அவள் கேட்க, சொன்னாரு. ஆனா நீ உண்மையிலேயே வேலைக்கு போகணுமாமா? எனக்கு போக விருப்பம் இல்லதான், ஆனா உங்க மகன் தானே ஒப்பந்த கல்யாணம் அது இதுன்னு சொல்லி சொன்னாரு. அப்படி இருக்கும்போது மனைவின்ற பதவியிலிருந்து என்ன அனுப்பிட்டா வாங்கின காசை நான் திருப்பி கொடுக்க வேண்டாமா? அதுதானே சரி. என்னம்மா இது, அவன் தான் ஏதோ புரியாம பேசுறான்னு பார்த்தா நீயும் அப்படியே பேசுற. மனைவின்றது ஒரு பதவியோ வேலையோ கிடையாது, அது வாழ்க்கை. அது எனக்கு தெரியுது அத்தை, ஆனா உங்க மகனுக்கு தெரியலையே. என்ன போன சொன்னா நான் போய் தானே ஆகணும். போகும்போது அவர் கொடுத்த காசை மட்டும் என்னால எப்படி வச்சுக்க முடியும்? அந்த காசை திருப்பி கொடுக்கறதுக்காக நான் வேலைக்கு போய் தான் அத்தை ஆகணும். அவர்கள் பேசிக் கொண்டிருக்க மாடி இறங்கி வந்தான் கௌதம். அவனை கண்டதும் யாழினியின் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அவள் பேச்சை நிறுத்தி கொண்டாள். அம்மா அருகில் வந்து அமர்ந்த கௌதம், அம்மா அண்ணனை எங்க காணோம்? வெளியே போயிருக்கான்ப்பா, இப்ப வந்துடுவான். அவன் விழிகள் இப்போது யாழினியை பார்த்தது. அவன் பேசியதை தான் கேட்டது அவனுக்கு தெரியாதே என்ற எண்ணத்தில் யாழினி தன் பயத்தையும் நடுக்கத்தையும் மறைத்துவிட்டு மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்த்தாள். பதில் புன்னகையை உதிர்த்தவன், அண்ணன் வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாரும் சாப்பிடுவோம், உனக்கு பசிக்குதுன்னா நீ சாப்பிடு அவன் கூற, இல்ல இல்ல எனக்கு பசிக்கல, எல்லாரும் ஒன்னாவே சாப்பிடலாம். இதற்கிடையில் மாடி இறங்கி வந்த கீர்த்தனா யாழினியின் அருகில் வந்து அமர்ந்தாள். 5 நிமிடத்தில் கௌரியும் வந்துவிட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்தனர். உணவை முடித்துக் கொண்டதும் அனைவரும் அவரவர் அறைக்கு செல்ல யாழினி நிதியை தூக்கி கொண்டு ஒரு அறைக்கு சென்றாள். அதை கண்ட கௌதமுக்கு எதுவும் புரியவில்லை. நிதி அப்பா அம்மா ரூம்ல தானே தூங்குவா, இவ ஏன் நிதியோட அந்த ரூம்குள்ள போறா? அவன் வியப்போடு யாழினியை பார்ப்பதை கண்ட கௌதமின் அப்பா கௌதம் என்று அழைத்தார். என்னப்பா கொஞ்சம் இங்க வா. அவன் அப்பாவின் அருகில் வர, நீ ஒப்பந்த கல்யாணம் தான் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நிற்கும் போது கல்யாணத்துக்கு அப்புறமா உன் மனசு மாறும்னு நாங்க நினைச்சோம். ஆனா யாழினிய உன் ரூம்ல படுக்க வேண்டாம்னு சொன்னியாமே. அதை கேட்டு கௌதம் அதிர்ந்தான். அப்படின்னு யார்ப்பா சொன்னா? யாழினி தான் சொன்னா. யாழினியா? ஆமா, இத சொல்லி நீ அவகிட்ட சண்டை போடாத, அவளே விருப்பப்பட்டு தனியா போய் படுத்துக்கிறதா எங்க கிட்ட சொல்ல சொன்னியாமே. ஓஹோ, கதை ரூட்டு மாறி போகுதா? சரி போகட்டும், எவ்வளவு தூரம் போகுதுன்னு நானும் பாக்குறேன். என்கிட்ட இருந்து தப்பிக்க நீ ஒரு ஆட்டம் ஆடுற. உன்னை சிக்க வைக்கணும்னு நினைச்சு நான் களை இறங்கிட்டா உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. வேற என்னப்பா சொன்னா? வேற எதுவும் சொல்லல. இந்த விஷயத்த எங்க கிட்ட சொல்ல வேண்டான்னு நீ சொன்னதாவும் சொன்னா. அதனால எங்க கிட்ட விஷயத்த சொல்லிட்டான்னு நீ அவகிட்ட சண்டைக்கெல்லாம் போகாத, புரியுதா? புரியுதுப்பா. சரி, நீ போய் தூங்கு. சீக்கிரமாவே உன்னுடைய மனசையும் மாத்திக்க. அததான் நாங்க எல்லாம் விரும்புறோம். சரிப்பா, குட் நைட் என்று கூறிவிட்டு மாடியை நோக்கி நடந்தான். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.